முடி நிறைய கொட்டுதா, பொடுகு இருக்கா, நல்ல முடி ஷைனிங்காக இருக்கணுமா, இந்த ஒரு நான் சொல்கிற ஒரு பொருளெல்லாம் போட்டு நீங்கள் தலையில் தேய்ச்சி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் முடி. இந்த மாதிரி ஒரு கத்தாழை எடுத்துக்கோங்க. கத்தாழை பிஞ்சாக இருக்கணும். இந்த கத்தாழையை உள்ளே இருக்கிற அந்த ஜெல்லு மாதிரி இருக்கும் இல்லையா, அதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், கத்தாழை ஜெல்லு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இதில் நம்ம வந்து எலுமிச்சம்பழம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு பாதி எலுமிச்சம்பழம் இதில் புழிஞ்சுக்கோங்க. உங்கள் முடிக்கு பொறுத்து, முடி கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா பாதி போதும், நிறைய முடி இருந்ததுன்னா முழு எலுமிச்சம்பழத்தையும் நீங்கள் புழிஞ்சிக்கலாம். எடுத்து வச்சுருக்கோம் எலுமிச்சம்பழம் அதில் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா கத்தாழையும் எலுமிச்சம்பழமும் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். பொடுகு இருந்ததுன்னா இந்த தயிரும் எலுமிச்சம்பழமும் பொடுகெல்லாம் இருந்தால் நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. ஒரு பொடுகு இருக்காது, தலைமுடி நல்லா ஷைனிங்காக இருக்கும். தயிரும் சேர்த்துருக்கோம். தண்ணி ஒரு டம்ளர் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் போட்டுக்கோங்க. இது நல்லா கொதித்து ஜெல்லு மாதிரி வரும். இந்த ஜெல்லையும் நம்ம அதோடு சேர்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாக்ஸ் சீடு நல்லா கொதிக்க வச்சு நல்லா ஜெல்லு மாதிரி உங்களுக்கு கிடச்சிருக்கு. அதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வடிகட்டி வேணாலும் ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்துக்கலாம். சீக்ரெட் சொன்னல அந்த பொருள் இதுதான். இது வந்து கடலைப்பருப்பு, பயறு, பாதாம் பருப்பு மூணுத்தையும் நான் மிஷினில் கொடுத்து நல்லா காய வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை அந்த பொடியை நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். முடி நல்லா கண்டிஷ்னர் மாதிரி இருக்கும் உங்களுக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரெண்டுத்தையும் கலந்திங்கன்னா இதையும் சேர்த்து நம்ம மிக்சியில் சேர்த்து ஒன்றா அரைச்சிக்கலாம். எல்லா கலவையும் நம்ம ஒரு மிக்சியில் போட்டுக்கலாம். அப்போ தான் ஈவனாக சேர்ந்தாப்புல வரும். உங்களுக்கு முடிக்கு போடுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இது தண்ணியெல்லாம் விடாதீங்க, அப்படியே நம்ம மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், மிக்சியில் நைஸாக அரைச்சாச்சு. இந்த மாதிரி வரணும். அப்போ தான் முடியில் ஒட்டும் உங்களுக்கு. இப்போ நம்ம முடியில் இதை அப்ளை பண்ணலாம். ட்ரையாக இருக்கணும் முடி, எண்ணெயெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கிற முடியில் இதை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். குளிக்கும்போது ஷாம்பு போடக்கூடாது, வெறும் தலையில் தான் நீங்கள் குளிக்கணும். ஷாம்பு போடாமல் மறுநாள் தான் நீங்கள் ஷாம்பு போட்டு குளிக்கலாம். முடி சூப்பராக இருக்கும். முடி எவ்வளோ ரஃப்பாக இருந்தது, இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கத்தாழை, எலுமிச்சம்பழம், ஃப்ளாக்ஸ் சீட்ஸு இதெல்லாம் முடியை கண்டிஷ்னர் மாதிரி ஆக்கும் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் முடி ஷைனிங்காக. நீங்களும் இதே மாதிரி போட்டு பாருங்கள், நேச்சுரலாக இருக்கும். அப்படி ஒரு ஃபோட்டோ.